வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னுடைய வாழ்க்கையின் விரக்தியை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். அது என்னவென்றால், நீ என்ன நினைக்கிறாய்? அனைவரும் வெற்றி அடைந்து விட்டார்கள், ஏதாவது ஒரு விஷயத்தில் அவர்கள் ஜெயித்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் பார்ப்பதற்கே அழகாக இருக்கிறார்கள், அவர்கள் குடும்பத்தை பார்த்தால் ரசிக்கும்படி இருக்கிறது, எப்படி அவர்களிடம் பொருளாதார வசதி இருக்கிறது, அவர்கள் இன்று நினைத்தால் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், அவர்களுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி இருக்கிறது, நம் வீட்டில் அப்படி இல்லை, நம் குடும்பமோ இப்படி இருக்கிறது, நம்முடைய வாழ்க்கையில் எந்த வெற்றியுமே இல்லை, தோல்விகளையே சந்தித்து கொண்டிருக்கிறோம் என்ற விரக்தி வேறு. அந்த விரக்தியில்தான் உன்னால் எந்த செயலிலும் ஈடுபட முடியவில்லை. ஒன்று தெரிந்து கொள், ஒரு விஷயத்தை நீ உள்வாங்கிக் கொண்டால் அதிலிருந்து வெளிவருவது மிகவும் சிரமமாக இருக்கும். அதனால் நீ எந்த ஒரு விஷயத்தையும், உனக்கு தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் உள்வாங்கிக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. உள்வாங்கிக் கொண்டால் என்னவென்று அந்த வார்த்தைகளுக்கு நீ அடிமையாகி விடுவாய், அடுத்தவர் வாழ்க்கைக்கு நீ அடிமையாகி விடுவாய். ஆனால் அது என்றுமே உனக்கு கிடைக்கப் போவதில்லை. நீ என்ன வாழ்கிறாயோ அதுதான் உனக்கு. அதிலிருந்து நீ வளர்ந்து கொண்டிருக்க வேண்டுமே தவிர அதை ஏமாற்றமாக நினைத்து கொண்டு இருக்கக்கூடாது. உனக்கென்று ஒரு சிறந்த வாழ்க்கையை இறைவன் நிச்சயமாக அமைத்து இருப்பான். அந்த வாழ்க்கை எப்படி வருகிறது என்று பார்த்து இன்னும் உன் வாழ்க்கையில் எப்படி முன்னேற வேண்டும் என்று முடிவெடுத்து கொண்டு அதற்கான வழிகளை நீ பின்பற்ற வேண்டும். ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு காரணம் வைத்துதான் ஒவ்வொன்று விஷயமும் நடந்து கொண்டிருக்கும். நீ சரியாக உற்று நோக்கினால் அனைத்துமே உனக்கு புரியும். ஒருத்தருடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அதன் பின்னாடி உனக்கு அதன் அர்த்தங்கள் புரிய ஆரம்பிக்கும். அனைவரது வாழ்க்கையும் அப்படிதான். அதுபோல நீ அடுத்தவர்களை பார்த்து அதை செய்ய ஆரம்பித்து விட்டால் உன்னால் தன்னிச்சையாக எதுவுமே செய்துவிட முடியாது. ஒருவருடைய பார்வையிலிருந்து செய்து முடிப்பதே ஒரு வேலையாக வைத்திருப்பாய். ஆனால் அதில் வெற்றியடைய முடியாது. உனக்காக நீ என்ன செய்ய போகிறாயோ அதில் முழு கவனங்களை வைத்து, அதில் முழு நம்பிக்கையை வைத்து, இது நமக்கானது, இது நம்முடையது, நாம் முன்னேறுவதற்கானது, இதில் யாருடைய பங்கும் கிடையாது, நாம் அனைவருக்கும் முன்னால் தலை நிமிர்ந்து நிற்கும் காரியமாக இது அமைந்திருக்க வேண்டும் என்றெல்லாம் யோசிக்க வேண்டுமே தவிர, உன்னுடைய செயலை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்க ஆரம்பித்து விட்டால் நிச்சயமாக நீ என்னதான் சிறப்பாக ஒரு செயலை செய்தாலும் அதில் நிச்சயம் முன்னேற முடியாது. நீ சிறப்பான ஒரு செயல் செய்கிறாய், பார்ப்பதற்கே ரசிப்பதற்காக இருக்கிறது. ஆனால் நீ திடீர் என்று உடனே என்ன பண்ணி விடுகிறாய்? அடுத்தவர்களோடு அந்த செயலை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது உன்னுடையது சிறுமையாக தோன்ற ஆரம்பித்து விடுகிறது.
அப்பொழுது எப்படி வெற்றியடைய முடியும்? வெற்றி என்பது நீயாக உருவாக்கி நீயாக வளர்ந்து வரும் பொழுதுதான் அது வெற்றியாக மாறுகிறது. யாரையாவது சார்ந்து செய்யும் பொழுது இருவர் செய்தது மூவர் செய்தது என்ற ஒப்பீடுகளில்தான் வருமே தவிர தனிமையில் செய்ததாக யாருமே கூற மாட்டார்கள். அதனால் நீ தனிமையாக ஒரு செயலை செய்யும் பொழுது யாரோட ஒப்பிடுதலும் தேவையில்லை. உன்னால் என்ன முடியுமோ அது சிறிய செயலாக இருந்தாலும் பரவாயில்லை. அதனால் நீ வெற்றியே அடையவில்லை என்றாலும் பரவாயில்லை. பிறகு ஏதோ ஒரு காலங்களில் உனக்கு அது வெற்றியை தரும். தற்போதைக்கு உடனே ஒரு செயல் ஆரம்பித்த உடனே யாராலும் வெற்றியடைய முடியாது. அந்த அனுபவங்கள் பலவிதமாக நமக்கு கிடைக்கும் பொழுதுதான் உன்னால் அதை அடைய முடியும். அதை மிகவும் கவனமாக கேளு. ஏனென்றால் ஒரு விஷயம் முதல் முதலில் நீ தோற்றுவிடுகிறாய் என்று வைத்துக்கொள். தோற்றால் பிறகு நீ அடியெடுத்து வைக்கும் பொழுது அந்த தோல்விக்கு என்ன காரணமோ அதை நீ உணர்ந்து அடுத்த செயலை நீ இதே போல் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது அந்த தவறு இந்த விஷயங்களில் இரண்டாவது நீ செய்து கொண்டிருக்கும் காரியங்களில் வரவே வராது. ஏனென்றால் முதலில் தோற்றாயிற்று. அதை பிறகு அடுத்த வார்த்தைக்கு கொண்டு வரும் பொழுது அதை நிச்சயமாக திருத்திக் கொள்வோம். ஆனால் நீ அதே அடுத்தவர்களுடன் உன்னுடைய செயலை ஒப்பிடும் பொழுது எந்த தவறு நீ செய்தாய் என்று தெரியாமல் போய்விடும். உன்னுடைய அனைத்து விஷயங்களும் நிறைய விஷயத்தில் ஏதாவது ஒரு குறைதான் இருந்திருக்கும். அதை சரியாக செய்திருந்தால் நிச்சயமாக வெற்றி அடைந்திருக்க முடியும். ஆனால் நீ மற்றவர்களோடு ஒப்பிடும் பொழுது உன்னுடைய முழு திறமையிலும் குறை இருப்பதாகவே உனக்கு தெரிய ஆரம்பித்துவிடும். அதுதான் வாழ்க்கையின் தோல்வியை அடைய செய்யும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் உனக்கு என்று எது கிடைக்கிறதோ அதை வைத்து உன்னுடைய செயல்கள் அனைத்தையும் நீ செய்து பார். நிச்சயமாக உன் வாழ்க்கை முன்னேறும். இந்த வாராகியின் ஆசீர்வாதத்தோடு உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். எதை எடுத்தாலும் நம் ஒரு குழந்தையாக இருந்தால் கூட மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. ஒருவருக்கு இருக்கும் திறமை மற்றவர்களுக்கு இல்லாமல் இருக்கும். ஆனால் இல்லாத இவனுக்கு இந்த ஒரு ஆளிடம் இல்லாத ஒரு விஷயம் இன்னொரு நபரிடம் இருக்கும். அதனால் யாரிடமும் திறமை இல்லை என்று அர்த்தம் கிடையாது. திறமையை காட்ட சரியான இடம் இல்லை என்றுதான் அர்த்தமாகும். அந்த இடத்தை அவனுக்கு கொடுத்தால் நிச்சயமாக அவனால் வெற்றி அடைய முடியும். அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் ஒரு முக்கியமாக அவர்களுடைய திறமைக்கு இடம்தான் தேவைப்படுகிறது. அது இல்லாமல் போனால் கடைசி வரை அவர்களுடைய திறமை ஒழிக்கப்பட்டு விடுகிறது. அது ஒழிக்கப்பட்டு விட்டு ஒழிந்தே போகிறது. அதை மாதிரி இல்லாமல் நிச்சயமாக அவர்களுக்கான சபை கிடைத்தே ஆக வேண்டும்.
அதனால் நீ மற்றவர்கள் நமக்கு ஏதாவது ஒரு மேடை தரமாட்டார்களா என்று நினைப்பதை விட உன்னை அவர்களாகவே அழைத்து கூப்பிடும்படி நீயே உன்னுடைய செயலை திறமையாக செய்தால் தானாக அது உனக்கு வந்து கிடைக்கும். அதை விட்டுவிட்டு மற்றவர்களை பார்த்து பார்த்து நீ ஒரு ஒரு அடியும் எடுத்து வைக்கும் பொழுது அவன் அடியே எடுத்து வைக்காமல் நிற்கும் பொழுது நீயும் நின்று விடுவதாக ஆகிவிடும். உன்னுடைய முன்னேற்றமும் அங்கே தடைப்பட்டு போவதாக ஆகிவிடும். அதெல்லாம் நீ எடுத்துக்கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கைக்கு எது சிறந்ததோ, உனக்கு என்ன தெரியுமோ முதலில் நீ அதை உணர வேண்டும். இந்த வாராகி சொல்வது அனைத்துமே உனது முன்னேற்றத்திற்காக தான். உனக்கு என்ன திறமை இருக்கிறதோ அதை முதலில் நீ அறிந்து கொள். அதை அறியாமல் எந்த செயலிலும் இறங்காதே. ஏதோ மேலோட்டமாக தெரிகிறது என்று இறங்கிவிட்டால் பொருளாதார ரீதியாக வரும் பெரிய நஷ்டங்களை சமாளிக்க முடியாமல் ஆகிவிடும். பிறகு யாரும் உதவிக்கு வரமாட்டார்கள். ஏளனத்தையும் கேலியையும் பேசி இந்த பொருளாதாரத்தை அழிப்பதற்காக வந்தவள் என்ற பட்டத்தை குத்தி விடுவார்கள். அதனால் எந்த சூழ்நிலையிலும் உன்னால் என்ன முடியுமோ அது உனக்கே தெரியும். ஏனென்றால் உன்னை நீ புரிந்து செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை விட யாராலும் புரிந்து எதையும் செய்துவிட முடியாது. உனக்கு இது திறமை இருக்கிறது, இல்லை இதில் திறமை இல்லை என்ற ரெண்டு அர்த்தங்களோடு உன்னால் வாழ முடியும். எதில் உனக்கு திறமை இருக்கிறதோ அதை மட்டும் செய்து, உன் வாழ்க்கைக்கு எது முன்னேற்றத்தை தருமோ அதை செய்து, மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்க்காமல் நீ எந்த காரியத்தை நான் சொல்வது போல் செய்து முடிக்கிறாயோ உனக்கு அதில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அது மூலமாக உனக்கு பொருளாதார வசதியும் கிடைக்கும். உன் வாழ்க்கை அதிலிருந்து முன்னேற்றத்தையும் அடையும். நிச்சயமாக உன்னுடைய சந்தோஷம் அங்குதான் இருக்கிறது. ஒளிந்து கிடக்கும் அந்த சந்தோஷமானது வெளியில் வர ஆரம்பித்துவிடும். உன்னாலே அது தாங்கிக் கொள்ள முடியாது. அப்படி ஒரு அதிர்ச்சியாக சந்தோஷமாக இருக்கும். நீயா இப்படி என்ற பெருமிதத்தோடு இருப்பாய். நான் சொல்வது அனைத்தையும் எடுத்துக்கொண்டு அதற்கான வழிகளோடு நீ வாழ கற்றுக்கொண்டால் உன்னை விட இந்த வாராகி மிகவும் சந்தோஷமடைவாள். ஏனென்றால் வாராகியான உனக்கு தாயாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் உனக்கு நான் சொல்லும் பொழுது அதிலிருந்து நீ அந்த கருத்துக்களை எடுத்துக்கொள்ளும் பொழுது வாராகி தன்னுடைய மகளானவள் அப்படி எடுத்துக்கொள்ளும் பட்சத்தில் வாராகிக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். ஏனென்றால் அந்த எடுத்துக்கொண்ட உடனேயே அவர்கள் முன்னேற்றத்திற்காக அடியெடுத்து வைப்பதாக ஆகிவிடுகிறதல்லவா? பிறகு வருத்தப்பட தேவையே இல்லை. முன்னேற்றம் தானே, அந்த வாராகி ஆசீர்வாதம் கிடைத்து விடுகிறதல்லவா? அதனால் நிச்சயமாக உன்னுடைய திறமையை காட்டி உன்னுடைய செயல்களை மட்டும் கவனமாக இருந்து மற்றவர்களோடு எந்த ஒப்பீடும் இல்லாமல் வாழ்ந்து நிச்சயமாக சந்தோஷமாக இருப்பாய். நிச்சயம் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
இந்த வாராகி என்றுமே உன்னை வாழ்த்துவேன். ஜெய் வாராகி.